நெல்லை எஃப் எக்ஸ் பொறியியல் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நெல்லை வண்ணாரப்பேட்டை எஃப் எக்ஸ் பொறியியல் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ஸ்காட் கல்விக் குழும நிறுவனர் முனைவர் கிளீட்டஸ் பாபு அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார். தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு எஃப் எக்ஸ் பொறியியல் கல்லூரியில் பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. ஸ்காட் கல்விக் குழும நிறுவனர் கிளீட்டஸ் பாபு, தாளாளர் பிரியதர்ஷினி அருண்பாபு ஆகியோர் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதற்காக பேராசிரியர்கள், மாணவ மாணவியர், அலுவலர்கள் தமிழர் பண்பாடான பட்டு சேலை, வேஷ்டி உடை அணிந்து வருகை தந்தனர். இதனையடுத்து பொங்கலிடுவதற்காக கரும்பு தோரணங்கள் கட்டப்பட்டு குத்துவிளக்கேற்றி காய்கறிகள், பழங்கள் சூரிய கடவுளுக்கு படைக்கப்பட்டிருந்தன. பின்னர் பாரம்பரிய வழக்கப்படி பொங்கலோ பொங்கல் என்று கோஷமிட்டபடி பொங்கலிட்டனர். அனைத்து துறை சார்பில் பொங்கலிடும் போட்டி மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவியரின் நடன நிகழ்ச்சிகளும் சிலம்பாட்டமும் நடைபெற்றன. மாணவர்களின் சாகச நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல், நடன நிகழ்ச்சிகள் வியக்க வைத்தன. கல்லூரி வளாகத்தில் கல்லூரியின் அனைத்து துறையின் சார்பில் ரங்கோலி போட்டி, கயிறிழுக்கும் போட்டி, உரியடி போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இப்போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. பொங்கலிடும் போட்டியில் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் துறை முதலிடம் பெற்றது. இவ்விழாவையொட்டி விவசாயத்தின் அடையாளமாக மாட்டு வண்டி, ஜல்லிக்கட்டு காளை உருவ பொம்மை, டிராக்டர்கள், முந்தைய காலத்தில் பொதுமக்கள் பயன்படுத்திய பொருட்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்தன. பாரம்பரியமான மாட்டு வண்டியில் மாணவ மாணவியர் பயணித்து மகிழ்ந்தனர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்ற மறக்குமா நெஞ்சம் திரைப்பட குழுவினர் இயக்குனர் யோகேந்திரன், நடிகர் தீனா மற்றும் பிரான்ஸ்டார் ராகுல் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுடன் இணைந்து பொங்கல் விழா கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் பொது மேலாளர்கள் முனைவர் ஜெயக்குமார், கிருஷ்ணகுமார், கல்லூரி முதல்வர் முனைவர் வேல்முருகன், இயக்குனர் மாணவர் சேர்க்கை ஜான் கென்னடி மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஒருங்கிணைப்பு ஏற்பாடுகளை வளாக மேலாளர் சஹாரியா கேபிள் சிறப்பாக செய்திருந்தார்.
அல்ல, பிரான்ஸ்
வச்சுக்கிட்ட முதல் மனுஷனா நான் பார்த்தது இவர். என்ன நடந்துச்சு எப்படி எல்லாருமே வந்திருக்காங்க ஆக்டர்ஸ்லாம். ஸோ அவர் ஒரு சில வார்த்தைகள் பேசும்போது
ஹாய் ரிலீஸ் ஆகுது. நீங்க எல்லாரும்
ஸோ இந்த மறக்குமா நெஞ்சம் கண்டிப்பா நம்ம ஒரு
This is the time நம்ம ஆனர் பண்ண போறோம்.
தமிழ் வெறும் காமெடியாக அதுக்குன்னு மட்டும் அடைச்சிக்காம.
சிறப்பு விருந்தினர்களுக்கு நம்முடைய கல்லூரி சிறப்பு விருந்தினர்கள் முன்னால் வருமாறு தங்களுடைய
மாவட்டத்தில் பரிசோன்னு நினைக்கிறேன். அது எனக்கே தெரியாம பரிசு காணாம போயிடுச்சு.
பார்க்குறாங்க தான் பார்க்க ஆல்மோஸ்ட் 100 தான் பார்க்குறேன்.
ரெண்டு குறை சொல்லிட்டு என்ன யாரு கேட்டியா? என்ன இப்படி சுத்திட்டு இருக்க பரிசு குட்டியா? நீ எவ்வளவு வேணாலும் குறை.
குழுமி நிற்குமாறு, அவரை உற்சாகப்படுத்துமாறு அன்புடன்.
இதோ சிறப்பு விருந்தினர்கள்
யாரும் குழுமிட கூடாது.
விடாமுயற்சி வெற்றியை தரும்.
அதேதான் சார், அதேதான் அதேதான் அதேதான். அவ்வளவுதான் ஆயிடுச்சுடா. ஐயோ போச்சு. பாத்துமா, அதேதான். அப்படி போடு.
நபர்களை தாண்டி படிக்க வந்த இடத்திலும் நாங்கள்.
வணக்கம், நான் உங்கள் Shadab Basheer Ahmed, Francis Xavier engineering காலேஜில் இருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் காலேஜில் பொங்கல் செலிப்ரேஷன் நடந்துச்சு. ரங்கோலியை தொடர்ந்து எல்லாருமே வந்து ரங்கோலி போட்டாங்க. ரங்கோலி காம்படிஷனில் வெற்றி பெற்ற நபர்களுக்கு பரிசு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கபடி போட்டி நடைபெற்றதுச்சு. பசங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஆக்டிவாக கபடியில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸோ, IT department, CSC டிபார்ட்மெண்ட்டுன்னு department wise வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேருந்து பொங்கல் வச்சு விழாவை சிறப்பிச்சாங்க. இது மட்டும் இல்லாமல் மறக்குமா நெஞ்சம் அப்படின்ற டீம்லேருந்து எங்கள் காலேஜ்க்கு வந்து செலிப்ரிட்டிஸாக வந்திருந்தாங்க. தீனா அண்ணாவோட இருந்தது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து டான்சஸும் நிறையா சிங்கிங்கும் நடந்துச்சு. ஆர்கெஸ்ட்ரா மூலமாக வந்து சிங்கிங்ஸ் ஃபுல்லாகவே வச்சுருந்தாங்க. நிறையா டான்சஸ் நடந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் விளையாட்டு போட்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு உரியடித்தல், கயிறிழுத்தல் அது எல்லாமே வந்து வச்சு அங்கே வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக இது பண்ணி ஒவ்வொருத்தவங்களுக்கும் பரிசு கொடுத்தாங்க. நாங்கள் எங்கள் பிரான்சிஸ் சேவியர் காலேஜ் மூலமாக உங்கள் எல்லாருக்கும் பொங்கல் விஷஸ் பண்ணிக்க விரும்புகிறோம். இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.